உங்களுக்கு ஒரு சிலருக்கு இந்த பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். நம்ம உடலில் எப்போவுமே ஒரு அரிப்பு இருக்கிற மாதிரியே இருக்கும். ஸ்கின் ரொம்ப ட்ரை ஆகுது, அரிப்பாகுது, இல்லை தலையில் டேண்ட்ரஃப் இருந்துக்கிட்டே இருக்குது, தலைமுடி அதிகமாக. இந்த டாக்ஸின்ஸ் ரத்தத்தில் இருக்கக்கூடிய இந்த கழிவுகளை எப்படிங்க நீக்கம் செய்யலாம், அதற்கான சிம்பிளாக நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய வழிமுறைகளை பற்றி தெரியும். டெய்லி 2 மாத்திரை காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி 2 டேப்லெட். எத்தனை நாட்கள் சாப்பிடணும்? 30 நாட்கள் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரணும் டெய்லி ரெகுலராக. பெண்கள் பீரியட்ஸ் டைமில் கூட இதை தாராளமாக அப்புறம் அதை பயன்படுத்துகிறோம். எதனால்? இந்த நெகட்டிவிட்டிஸ் இருக்கக்கூடாது, ஸோ இதை எதிர்மறை ஆற்றல் எல்லாம் போயிடணும் அப்படின்றதுக்காக அது வந்து ஒரு பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ்க்காக ஆன்மீக ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் தர்பை புல்லை நம்ம பயன்படுத்துகிறோம். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. உங்களுக்கு ஒரு சிலருக்கு இந்த பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். நம்ம உடலில் எப்போவுமே ஒரு அரிப்பு இருக்கிற மாதிரியே இருக்கும். ஸ்கின் ரொம்ப ட்ரை ஆகுது, அரிப்பாகுது, இல்லை தலையில் டேண்ட்ரஃப் இருந்துக்கிட்டே இருக்குது, தலைமுடி அதிகமாக கொட்டுது. சில நேரங்களில் காலையில் எந்திரிச்சோடனே ஒரு வாமிட்டிங் சென்சேஷன் இருக்குது அப்படின்னு ஒரு சிலர் ஃபீல் பண்ணுவீங்க. இல்லை நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய மலச்சிக்கல், இந்த மாதிரி தொந்தரவுகள் இருந்தால் கண்டிப்பாக உங்கள் ரத்தத்தில் அதிகமான டாக்ஸின்ஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்படியா, டாக்ஸின்ஸ்னால் என்ன, இதை எப்படி நம்ம உடல்ல இருந்து அகற்றுறது? நான் பியூர் வெஜிடேரியன், எனக்கு எப்படிங்க பிளட்ல வந்து டாக்ஸின்ஸ் வர ஆரம்பிக்கும்? நீங்கள் வெஜிடேரியனோ இல்லை நான்வெஜ் நிறைய சாப்பிட்றீங்களோ அது ப்ராப்ளமே இல்லை. நம்ம தினம்தோறும் எடுக்கக்கூடிய உணவுகளின் அடிப்படையிலையும் நம்ம உடலில் டெய்லி நடக்கக்கூடிய மெட்டபாலிசம் நடக்குது இல்லைங்களா, இதை பேஸ் பண்ணியும் உடலில் கண்டிப்பாக நமக்கு டாக்ஸின்ஸ் உடலில் சேர ஆரம்பிக்கும். இந்த டாக்ஸின்ஸ் ரத்தத்தில் இருக்கக்கூடிய இந்த கழிவுகளை எப்படிங்க நீக்கம் செய்யலாம், அதற்கான சிம்பிளாக நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய வழிமுறைகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நான் உங்கள் Dr.Nithya, Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதற்கு சித்த மருத்துவத்தில் அகத்தியர் மாமுனிவர் அருளால் நிறைய மருந்துகள் நிறைய பதிவுகளில் உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி இப்போ நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதற்கு என்னென்ன வழிமுறைகள் நம்ம சிம்பிளாக ஃபாலோ பண்ணலாம். சுகர் இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க, பிளட் ப்ரெஷரோடு சேர்த்து எனக்கு ஒபிசிட்டி இருக்குங்க அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஸோ அப்போ வெயிட் ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் இப்போ நான் சொல்கிற வழிமுறைகளை நம்ம தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்கக்கூடிய இரத்த சுத்தி சூரணம் அல்லது இரத்த சுத்தி மாத்திரை அப்படின்னு இருக்கும். இதை மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்லை நமக்கு ஃபேட்டி லிவர் இருக்குது, லிவர் ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருக்குது, இதை சரி செய்யணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா ரத்த சுத்தி மாத்திரை அல்லது ரத்த சுத்தி சூரணம், இது கஷாயமாகவும் இருக்கும். ஈஸியாக நான் கன்சியூம் பண்ணுங்க, கஷாயம் ரெடி பண்ண முடியலன்னீங்கன்னா மாத்திரையாகவே வாங்கி வச்சுக்கோங்க. டெய்லி 2 மாத்திரை, காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி 2 டேப்லெட். எத்தனை நாட்கள் சாப்பிடணும்? 30 நாட்கள் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரணும் டெய்லி ரெகுலராக. பெண்கள் பீரியட்ஸ் டைமில் கூட இதை தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்கும், பீரியட்ஸ் டைமில் சித்தா மெடிசன்ஸ் எடுக்கலாமா? இந்த மருந்தை எடுக்கலாம். ஸோ அதனால் எனக்கு சுகர் இருக்குது, பிபி இருக்குது அப்படின்னு ஒரி பண்ண வேண்டாம். இதை சாப்பிட்றதுனால நமக்கு உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு இதை நீங்கள் வாங்கி வச்சுட்டு ட்ரை பண்ணுங்கள். அடுத்து நெக்ஸ்ட்டு என்னென்ன செய்யணும் கவனமாக இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தர்பை புல், இதை கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம வந்து ஏதாவது யாகம் பண்ணுறோம் இல்லைங்களா? ஸோ யாகம் பண்ணும்போது அந்த இடங்கள்ல நமக்கு பயன்படுது. கிரகணத்தப்போ நம்ம என்ன பண்ணுறோம், தர்பை புல்லை வீட்டில் இருக்கக்கூடிய உணவு, தண்ணீர் எல்லாத்துலேயும் போட்டு வச்சுட்டு அப்புறம் அதை பயன்படுத்துகிறோம். எதனால்? இந்த நெகட்டிவிட்டிஸ் இருக்கக்கூடாது. ஸோ இந்த எதிர்மறை ஆற்றல் எல்லாம் போயிடணும் அப்படின்றதுக்காக அது வந்து ஒரு பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ்க்காக ஆன்மீக ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் தர்பை புல்லை நம்ம பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி தர்பை புல்லை செய்த பாய் நம்ம பயன்படுத்தும் பொழுதும் உடலில் இருக்கக்கூடிய அதிகமான உஷ்ணம் நமக்கு குறைய ஆரம்பிக்குது. அந்த உஷ்ணம் குறையிறதுக்கு தர்பை புல் அருமையான ஒரு மூலிகை, தெய்வீகத்தன்மை இருக்கக்கூடிய மூலிகை. தவறாமல் இதை நம்ம பயன்படுத்தலாம். இந்த தர்பை புல் ரொம்ப ரொம்ப ஈஸியாக நமக்கு கிடைக்கக்கூடியது தான். ஸோ இதனுடைய பவுடர் ஃபார்மில் நம்ம கிடைச்சா வாங்கிக்கோங்க. இல்லை அந்த தர்பை புல் வாங்கிட்டு வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இதை நம்ம என்ன பண்ண போகிறோம், சிம்பிளாக கஷாயமாக காய்ச்சி குடிக்க போகிறோம். இதை தொடர்ந்து 30 நாட்களோ 48 நாட்களோ தொடர்ந்து குடிக்கும்போது உடலில் இருக்கக்கூடிய அந்த ரத்தத்தில் கழிவுகள் நமக்கு வெளியேற ஆரம்பிக்குது. ஸோ இந்த தர்பை புல்லை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கணும். இதனோட நம்ம வேறு என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா மிளகு. இந்த தர்பை புல் வந்து ஒரு 200 கிராம் இருக்குன்னா மிளகு 50 கிராம் இதனோட கலந்து எடுத்து வச்சிடணும். இல்லை டெய்லியுமே நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு 4-5 மிளகை தட்டி அந்த கஷாயத்தில் போட்டு கூட குடிச்சிக்கலாம். ஸோ இதனோட வேறு என்ன சேர்க்க போகிறோம்னா புதினா இலைகள் இருந்தால் ஒரு 4 புதினா இலைகள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். ஸோ 3 டம்ளர் தண்ணி விட்டு இந்த தர்பை புல் நல்ல ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக, டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்து அந்த தண்ணீரில் போட்டுட்டு இந்த மிளகு, சீரகம், புதினா இலைகள் அல்லது துளசி இலைகள் அதில் போட்டுட்டு நல்லா பாயில் பண்ணி ஒரு கிளாஸ் வந்ததுக்கப்புறம் இதை குடிச்சிடணும். இது பெஸ்ட் பிளட் தின்னர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதயம் தொடர்பான பிரச்சனைகள், கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த தர்பை புல் கஷாயம் அவ்வளவு நன்மை தரக்கூடியது. ஸோ உடலில் நமக்கு வந்து அதிகமான ஆற்றல் தரக்கூடியது. நம்ம உடலில் ஒவ்வொரு ஆர்கனும், ஹார்ட்டு, நம்மளுடைய குடல் பகுதி, அதற்கு அடுத்தது கல்லீரல், இதில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதற்கு தர்பை புல் ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ என்ன ஒர்க் உங்களுக்கு இருந்தாலும் சரி, நம்ம பாடியை கிளென்ஸ் பண்ணணும். முக்கியமாக ஆல்கஹால் எடுத்துகிட்டு இருக்கீங்க, ஸோ ஆல்கஹால் எடுத்துகிட்டு இருக்கவங்களுக்காக இருக்கக்கூடிய இன்டர்னல் ஆர்கனில் இருக்கக்கூடிய டேமேஜ், ஸோ டிஷ்யூஸில் எல்லாமே நமக்கு இன்ஃப்ளமேஷன் இருக்கும். அதை சரி பண்ணணும்னா பெஸ்ட்டான ஒரு வழிமுறைனா இந்த தர்பை புல் கஷாயத்தை நம்ம சொல்லலாம். ரெகுலராக ஒரு 30 நாள் சிரமம் பார்க்காம இதை நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா உடலில் அவ்வளவு நன்மைகள், முக்கியமாக பிரெயினில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை கூட இதை ரிமூவ் பண்ணுது. ஸோ சில மூலிகைகள் ஸ்பெஷலாக பிரெயினில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணுறதுல பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். அதில் இந்த தர்பை புல் அதுலேயும் ஒரு சிறந்த மூலிகை. ஸோ இதை ரெகுலராக ஒரு 30 நாள் எடுத்துகிட்டு விட்டுடலாம். வருடத்திற்கு ஒரு முறை இந்த மாதிரி 30 நாளோ இல்லை ஒரு மண்டலமோ இதை பயன்படுத்தும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள், ரத்தத்தில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் நமக்கு வெளியேற ஆரம்பிக்கும். சரி, இது என்னால் முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னும் ஒரு ஜூஸ் நான் சொல்கிறேன், இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அது என்னங்க ஜூஸ் அப்படின்னா சிம்பிளாக எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடியது தக்காளி. இந்த தக்காளி ஜூஸ் தினம்தோறும் குடிக்கலாம். அதே மாதிரி 30 நாட்கள். எப்படின்னா ஒரு தக்காளி போதுமானது. ஒரு தக்காளி நம்ம எடுத்துக்கணும். நாட்டு தக்காளி நல்லா கனிந்ததாக எடுத்துக்கோங்க. இதை எடுத்துட்டு இதனோட ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். ஒரு 2 கிளாஸ் 200 ml இந்த ஜூஸை நம்ம குடிக்கணும். இந்த மாதிரி குடிக்கும்பொழுது உடலில் தேவையற்ற கழிவுகள் வெளியேறும். லிவரில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ், பிளட்டில் இருக்கக்கூடிய கழிவுகள், ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகள் எல்லாமே வெளியேறி நம்ம சருமம் பொலிவாக இருக்கிறது நமக்கு நல்லாவே தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா பல நோய்களுக்கு காரணம் பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் தான். அதை வெளியேற்றுவதற்கு ரொம்ப சிம்பிளான சித்த மருந்துகள் என்ன இருக்குது, ஹோம் ரெமிடிஸ் என்ன அப்படின்றத பார்த்தோம். உங்களுக்கு சித்த மருத்துவம் தொடர்பான ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.